அனைவருக்கும் வணக்கம். Welcome to Samayal with Shanthi. இன்னைக்கு நம்ம சேனல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிற மருந்து குழம்பு வைக்க போறோம். எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஓகே, இப்போ வந்து கடாய் வச்சிருக்கேன். நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இதுக்கு கொஞ்சம் ஒரு 1/4 கிலோ எண்ணெய் நல்லெண்ணெய் ஆகும். இப்போ வறுக்கிறதுக்கு தேவையான அளவு மட்டும் விட்டுக்கலாம். ஓகே, எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ வந்து கடுகு வெந்தயம் ஃபர்ஸ்ட் போட்டுக்கலாம். அது கொஞ்சம் பொரியட்டும். மேலே கரண்டி வச்சிருங்க. கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து மிளகு, சோம்பு, சீரகம் போடுறோம். பெருங்காயம், கட்டி பெருங்காயம் போடுறோம். கொஞ்சம் நிறைய போட்டுக்கோங்க. அடுத்தது வந்து Chukku போடுறோம். இதுலயே வந்து தனியாவும் போட்டுடலாம். இப்போ வந்து கொம்பு மஞ்சள் வந்து உடச்சி வச்சிருக்கேன், அதை போடுறேன். அடுத்தது வந்து கடலை பருப்பும் உளுத்தம் பருப்பும் ஒரு ஒரு ஸ்பூன் இது. இப்போ வந்து காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். நான் ஒரு 20 மிளகாய் போட்டிருக்கேன். காரம் வந்து அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகாவும் வறுபட்டுருச்சு. இப்போ வந்து இது போட்டிருக்கேன், அது கசகசா ஒரு ஸ்பூனும் தேங்காய் துருவல் வந்து ஒரு 2 ஸ்பூனும். ஓகே, இது வறுபட்டுருச்சு. இதை வந்து ஒரு தட்டுல நம்ம மாத்திப்போம். ஓகே, அதை நான் ஒரு தட்டுல மாத்திட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுப்போம். இது வந்து பூண்டு பல் ஒரு 10 பல் பூண்டு பல் போட்டிருக்கேன். இதுலயே கொஞ்சம் இஞ்சி போட்டுருங்க. இது கொஞ்சம் நல்லா வறுபடட்டும். நான் வந்து கற்பூரவள்ளி இலை வந்து ஒரு 4-5 எடுத்து வச்சிருக்கேன். குட்டியா இருக்கிறதுனால 5 எடுத்து வச்சிருக்கேன், அதையும் போட்டுக்கிறேன். இது வந்து முருங்கைப்பட்டை வந்து இது வந்து இதுலயும் மெடிசன் இருக்கிறதுனால இப்ப இதுல போடுறேன். நான் எனக்கு இவ்வளவுதான் கிடைச்சது, அதனால போட்டிருக்கேன். வெத்தலை ஒரு 2 வெத்தலை எடுத்துக்கோங்க. அதை அப்படி கிள்ளி இதுல போட்டுக்கோங்க. இது வந்து துளசி ஒரு 5-6 இலை போட்டிருக்கேன் துளசி. இது வந்து கருவேப்பிலை.
இது வந்து பிரண்டை, இது வந்து போனுக்குலாம் ரொம்ப நல்லதுன்றதுனால ஒரு 2 பீஸ் போடுறேன். இது நல்லா வதக்கி எடுத்து கொஞ்சம் வெங்காயம் ஒரு 10 பீஸ் போடுறேன் நான். சாம்பார் வெங்காயம் தான் போட்டிருக்கேன். ஓகே, இது வதக்கி ஆற வச்சு அரைச்சி எடுத்துட்டு வந்துருவோம். அதுக்கப்புறம் குழம்பு எப்படி தாளிக்கிறதுன்றதை பார்ப்போம். எண்ணெய் விட்டாச்சு, நல்லெண்ணெய் கொஞ்சம் நிறைய விட்டுக்கோங்க. இப்போ வந்து கடுகு, வெந்தயம், காஞ்ச மிளகாய் போடணும் இப்போ தாளிக்கிறதுக்காக. ஓகே, கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து சாம்பார் வெங்காயம் ஒரு 25 வெங்காயமும் கருவேப்பிலை, பூண்டு இதோட போட்டுடலாம். இது போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஓகே, இப்போ இந்த அளவு வதங்கினா போதும். இப்போ வந்து தக்காளி கட் பண்ணியிருக்கேன், 2 தக்காளி, அதை போட்டுடலாம். போட்டு இதை கொஞ்சம் நல்லா வதக்கலாம். நமக்கு இந்த குழம்புல வந்து இந்த வெங்காயமும் தக்காளியும் தான் தொட்டுன்னு சாப்பிடலாம், நல்லா இருக்கும் அதுக்கு. இப்போ இந்த மருந்து குழம்புக்கு மெயினா ஆல்ரெடி வறுத்ததெல்லாம் இருக்கு, அதெல்லாம் அதை விட இதுதான் ரொம்ப நல்லது. இது வந்து குழந்தை பத்தா இந்த பொடியை வந்து அரைச்சு கொடுப்பாங்க. நாட்டு மருந்து கடையில போய் கேட்டீங்கன்னாக்கா அவங்க வந்து பொடியாவும் கொடுப்பாங்க, இல்ல நீங்க அந்த எல்லா பொருளாவும் கலந்த மாதிரி ஒரு 100 ரூபா 150 ரூபாய் கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. இதை வாங்கின்னு வந்து நல்லா காய வச்சு வறுத்து பொடிச்சு எடுத்து வச்சிருக்கீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு நல்லா வரும். நல்லா டைட்டா மூடி வச்சு கண்ணாடி பாட்டில போட்டு. இப்ப இதுதான் மெயினான பொடி. இது இதையே நம்ம இந்த குழம்புல ஆட் பண்ண போறோம். இருங்க, இது கொஞ்சம் வதங்கட்டும். ஓகே, இப்ப வந்து நல்லா வதங்கிடுச்சு தக்காளி. இந்த குழம்பு வந்து ஒரு வாரத்துக்கு கூட வச்சுக்கலாம் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு. இப்ப வந்து அரைச்ச விழுதை வந்து நம்ம வறுத்து வச்சதை அரைச்சதை எடுத்துன்னு வந்தாச்சு. இப்ப இதை இதுல ஆட் பண்ணணும். ஆட் பண்ணி கொஞ்சம் வதக்கணும். ஓகே, வதங்கிருச்சு. இப்ப வந்து நான் புளி கரைச்சல் வந்து திக்கா கரைச்சி வச்சிருக்கேன், அதை விட்டுப்போம். புளி கூடவே நான் இது மிக்சி ஜாரை கழுவுன தண்ணி இருக்கு, அதான் இதுல விட்டுறேன் நான். இப்ப வந்து உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்ப புளி போட்டிருக்கேன், எனக்கு வந்து கரெக்டா இருக்கு. இப்ப வந்து இந்த மருந்து பொடியை வந்து இப்ப இதுல போட்டுப்போம். இந்த ஸ்டேஜ்ல வந்து போட்டுப்போம். இப்ப இதை போட்டுட்டு நல்லா கிண்டி இதுல இருந்து கொஞ்சம் வந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அதுதான் நல்லா பதமா இருக்கும். எப்படியும் ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தனியா வேணும்னா நீங்க தனியா விட்டுக்கோங்க. எனக்கு ரொம்ப கொஞ்சம் கட்டியா இருக்க மாதிரி இருக்கு, அதனால தண்ணி விட்டுக்கிறேன்.
ஓகே, ஒரு 10-15 நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தனியாக நல்லா அழகாக வந்துடும். ஓகே, குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போ எண்ணெய் பாருங்க, நல்லா அழகாக பிரிஞ்சு வந்துருச்சு. இதுதான் இந்த குழம்போட பதம். உப்பு எல்லாம் செக் பண்ணிக்கோங்க.
நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் நிறைந்த மருந்து குழம்பு தயாராகிடுச்சு. இந்த குழம்பு எல்லாருக்கும் செய்ய தெரியும். யங்ஸ்டர் இதை மறந்தவங்க இதை மறுபடியும் இப்போ செஞ்சுக்கலாம் இந்த கொரோனா டைம்ல. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே போகும். இது வந்து சம்மர் டைம்ல வந்து மாசத்துக்கு 2 வாட்டி வச்சு சாப்பிடுங்க. மழை காலத்துல வாரம் வாரம் கூட வச்சு சாப்பிடலாம். ஈரம் பதத்துக்குலாம் ரொம்ப நல்லது. சளி, ஜுரம் இதெல்லாம் வராது. அதனால நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த டிஷ் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபி உங்களுக்கு வேணும்னா எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் ஒரு புது ரெசிபியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.